செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே ஐயா.
நாபுலே நாபுலே நாபுலே, பேசாத பேசாத, உன்னை காப்பாத்த தான் வந்தேன். நான் நல்லவனா மாறிட்டேன்.
காப்பாத் நல்லவனா மாறிட்டியா?
ஆமா ஆமா
நீ கூட நல்லவனா மாறுறியா?
ஏப்பா, உன்னை காப்பாத்தாம வந்தான் அந்த தளபதி.
ஆமா, தளபதி எங்க
இங்க நாட்டில் ஆள் இல்லை, அதனால தான் உன்னை வந்தேன் நான். அவன் மாமாக்கு அவனுக்கு சண்டை அடிச்சு தேய்ச்சி விட்டாரு. அவன் ஓட்டான், அவன் போயிட்டான்.
போயிட்டானா?
மன்னர் கூட உயிரோடு இல்லை, மன்னர் சேர்த்துட்டாரு.
அடேங்கப்பா. ஐயோ, என்னாச்சு?
அந்த சாரு கொலை பண்ணிட்டான்.
ஏ அதிகமாக அவங்க அப்பேர் பட்டாளா?
ரவுடி மாரி ஆகும்.
மன்னர் செத்துட்டாரு.
பத்து ஆம்பளைக்கு ஒரு ஆள் சம ஆகும். தூக்கி போட்டு அடிப்பா எல்லாரும் கோமர் கட்டி.
நேற்று பத்து ஆம்பளைக்கு ஒரு ஆளா?
ஆமா, டீ பாஸ் கட்டின்னு அடிப்பாவும் தெரியுமா?
அவங்க அப்பேர் பட்டாளா?
மோசமான ஆள் ஆகும்.
பத்து பேரையும் சமாளிப்பாங்களா?
நீ வேற என்ன போட்டாலும் நான் தான் ஓடியான்ட்டேன் நான். அது இல்லாத உன்னை சாவடிக்க வந்துங்கிறாவோ, அதனால தான் நான் குறுக்கு வழியில முன்னாடியே ஓடியான்ட்டேன்.
ஐயோ ஐயா,
உன்னை காப்பாற்ற தான் வந்தேன்.
காப்பாத்துங்க ஐயா.
இதோ பார், நீ எங்கன்னா போயிடு, நான் உன்னை காப்பாத்துறேன். நான் ரிஸ்க் எடுத்து தான் உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா, தெரிஞ்சா உன்னையும் கொண்டுட்டு உண்மைதான் ஐயா.
அவளுக்கு தெரிஞ்சா என்னை கொலை பண்ணிடுவான், என் உயிர் போயிடும்.
ஆமா உண்மைதான் ஐயா.
ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன். எப்ப நான் நீ என்னை பார்த்தீனா உன்னை காப்பாத்துற நன்றிக்காக ரெண்டு இட்லி ஒரு வாடை வாங்கி கொடுப்பா.
பார்த்தா நன்றிக்காக அவள் தான் நான் சாப்பிடுவேன்.
அவ்வளோதான் என்னால் சாப்பிட முடியும். சரி, இலவசமாக லவ் பண்ணிட்டா அவங்க அந்தரங்க சிறையில் இருக்கிறாங்க அரண்மனைக்கு முன்னாடி.
ஆமா ஐயா, அவங்களும் சிறையில் போட்டாங்களா?
அவங்க எப்போ போட்டாங்க, நீ காப்பாத்தின்னு போயிடு, நேரம் வர சொல்ல சொல்றாங்க. திரும்ப வந்து போ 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 போ.
ஆகட்டையா, நன்றி ஐயா.
ஆஹா, இவனை காப்பாத்திட்டேன். அடுத்து தளபதி எங்க இருக்கிறான்? கேள்வி தான் இருப்பான், போயிட்டுன்னு வரேன் நான்.
நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க எங்க இருக்கிறீங்க? உங்களை எப்போது நான் பார்க்க போறேன்னு. அத்தான், எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நாளா?
வேல்விழி, வேல்விழி, என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள் வேல்விழி.
சிறையில இருந்தீங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமா உண்மைதான். ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
தளபதி இந்த நாட்டிலே கிடையாதான்.
பாவி ஓய்ந்துட்டானா?
உடைய தந்தை அடிச்சு விரட்டிட்டு இருக்காரு.
பாவி, என்ன செய்தீங்க?
ஆனா ஒரு வருத்தமான செய்தி, உடைய தந்தை இறந்து விட்டார் வேல்விழி, இறந்து விட்டார்.
என்னுடைய அப்பா இறந்துட்டாரா? எப்படி இறந்துட்டாரு?
ஆமா, உடைய சிறிய தாய் தான் கொன்று விட்டார்களாம்.
அடி பாவி, அந்த பாவிய கொன்னுட்டா நல்லா இருப்பாளாவோ?
நாம் இருவரையும் பாட் நம்ம இருவரையும் கொல்றதுக்காக வந்து கொண்டிருக்கிறார்களாம்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா,
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
வேல்விழி, இந்த நாட்டில் இளவரசியாக இருந்தாய், சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி கொண்டிருந்தாய்.
ஆமாங்க,
என்னை காதலி சென்ற ஒரே ஒரு காரணத்தினால் உன்னையும் இந்த சிறையில் அடைத்து விட்டார்களே வேல்விழி.
என்ன செய்யறதுங்க, எல்லாம் காலம் செய்த.
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேர சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக ஒன்னே விட்டு
மனசெல்லாம் பந்தளித்து மல்லு கொடியாக உன்னை விட்டு
உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை குல வைத்து கொண்டாடினேன். மழை பெஞ்சாத்தானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே
நினைத்தாலே பூவாசந்தா பாதே மேலே பூத்திருப்பேன், கையில் ரேகை போலே சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு
கண்ணாடி பார்க்கையிலே அங்கு முன்னாடி உன்முகம்தான்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஓ முகம்தான்.
கண்ணே நீ போகையிலே காணும் கொலுசெல்லாம் உன்னோடுதான். நிழலுக்கு நெஞ்சு சுருங்காம ஒரு உடையாக மாறிட்டுமா. பாதே மேலே பூத்திருப்பேன், கையில் ரேகை போலே சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேரு சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக.
துணையாக. அக்கா,
எப்படியோ விதியின் வசத்தால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க.
கால நேரம் வரும்போது அவர்கள் பழித்திருக்க வேண்டும். சில காலம் தலைமறைவாக இருக்கலாம்.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்ப திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவன் மணிமேகலை, இளையவன் ஆள வந்தான். வாழ வழியென்றே, உண்ண உணவென்றே, இருக்க இடமென்றே தவித்துக் கொண்டிருந்தோம். வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக மணிமணி நாட்டை அடைந்தோம். மணிமணி நாட்டில் மாரியம்மன் ஆலயத்தில் தஞ்சமடைந்தோம் நானும் என் அக்காவும். இந்நாட்டு மன்னன் மணிமாறன் நகர்வலத்தை முடித்து விட்டு வரும் தருவாயில் என் அக்கா அழகை கண்டு காதல் மோகம் கொண்டான். அப்போது என் அக்காவை இந்நாட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்து வைத்தேன். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் நல்ல முறையில் அரசாட்சி செய்து கொண்டு வந்தாள். என் அக்கா நிறமாத கர்ப்பிணியானால் ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்து மண்ணை விட்டு விண்ணுலகம் அடைந்து விட்டாள். அந்த பெண் குழந்தை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டாள். ஆளாகிவிட்டவுடன் இந்த ஆளவந்தானுக்கு ஆசை பிறந்து விட்டது. எதற்காக? மணிவரி நாட்டில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல சுழற்சிகள், பல தந்திரங்கள் அனைத்தும் செய்தேன். ஒரு நாட்டியக்காரியை அந்தரங்க காதலியாக்கினேன். பல திட்டங்களை வகுத்து அனைத்திலும் வெற்றி அடைந்து விட்டேன். கலட்டு மன்னர் ஒரு மைத்துனன் என்று வாராமல் மார் மீது எட்டு உதைத்தார். ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமில்லை என் அகராதில். அப்படி இருக்கும் பொழுது என் அவைக்காவலன் எங்கு சென்றான்?
செக்க போடு போடு ராஜா, காத்துல மழை பெய்யுது, மழை பெய்ந்தா என்ன ஆவது? ஆ தலைவா கெனியர்ல நின்னுக்கிறியா? சோழ கோல பொம்மை மாதிரி நின்னுங்கிற பாரு. திரும்ப திரும்ப. ஏ அட என்ன நான் சுழு பூச்சிக்கிச்சாண்ணா அப்படி திரும்புற.
ஏய், உன்னை பார்த்தால் எனக்கு கோபம் கோபமாக வருகிறது.
ஏன் நானா பண்ணா?
கலட்டு மன்னன் எட்டி உதைத்தான், மார் மீது வைத்தான்.
ஆமா, என்ன பார்க்காத என்ன பண்ண சொல்றா?
பார்த்து கொண்டு வேடிக்கை தானே பார்த்த.
நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அடிச்சுங்க நாளைக்கு ஒன்னா கூடிங்க, நானா பண்ணிட்டேன்?
உறவு இல்லடா, உறவு வேறு, நாம் திட்டங்கள் வேறு.
ஆ ஆ அது எனக்கு தெரியாது.
பதவிக்காக பல தந்திரங்களை செய்தவன்
ஆ சரி விடு. இப்போ உங்கள் மாமா உயிரோடு இல்லை, செத்துட்டாரு. ஓட்டல்டா சாரு.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆமாம், அடுத்தது ஒன்று கூட்டணும் சொல்லிக்கிறா.
அப்படியா?
ஆமாம், வந்து என்ன பண்ண போறா?
அழைத்து வர சொல்லியிருப்பார். ஏய், என்ன இப்படி கேட்டு விட்டார்?
ஆ இல்லை வந்து என்ன பண்ண போறா?
இந்த நாட்டுக்கு மன்னன் நான் தான்.
ஆ நீ தான்.
ஆ, டேய், அவ யாரா?
அவ சொல்லிங்கிறான், நான் தானே. ஆ
என் அருகாமையிலுக்கு மகாராணி தானே.
மகாராணியா அவ தான் சொல்லிங்கிறா, எல்லா அதிகாரம் எனக்கு தானே.
ஆமா. ஏய், நீ என்னவோ குட்டை கலப்பற.
என்ன நான் ஒன்றும் கூட்டு கோப்பில்லைங்க.
இல்லை, அவள் அப்படி சொல்ல மாட்டாள்.
அவ எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா சொன்னாங்க.
அவளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
அட என்ன சொன்னா நம்ப மாட்டேறான், உண்மையை தான் சொல்கிறேன்.
இல்லை, உண்மையாகவா?
ஆமாம். ஆ அட அதெல்லாம் படாதீங்க, அவ சொன்னாங்க.
ஆனால் உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என்ன சொன்னா?
ஆ இந்த நாட்டுக்கு நான் தான் லீடரு, நான் தான் மன்னர், நான் சொன்னா தான் எல்லா வேலையும்.
எப்படி?
அவர் சும்மா நான் மன்னர் நீந்து போட்டோம், எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா.
ஏய், கலகம் பண்றடா நீ?
சத்தியமாக சொன்னாங்க.
இல்லை.
அட விடுதா சொன்னான். இப்போ சொல்லலாம் என்ன பண்ண போற நீ? யாரா பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.